மதுரை கள்ளழகர் திருக்கோவிலில் ஆடிப்பெருக்கு திருவிழா கொடியேற்றத்துடன் நேற்றைய தினம் கோலாகலமாக துவங்கியது. பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்பு. மதுரை அழகர் கோவிலில் அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் ஆடிப்பெருக்கு திருவிழா நேற்றைய தினம் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று கோவிந்தா கோஷம் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர். 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றானதும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலமுமான மதுரை அழகர் கோவில் அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற திருவிழாக்களில் முதன்மையானது ஆடிப்பெருக்கு திருவிழா. நேற்று தினம் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கி வரும் 11ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. முன்னதாக ஆடிப்பெருக்கு திருவிழாவை முன்னிட்டு கொடிமரம் அமைந்துள்ள மண்டபத்தில் உற்சவர் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ கள்ளழகர் என்கின்ற சுந்தரராஜ பெருமாள் எழுந்தருளியதைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தங்க கொடிமரத்தில் மங்களவாத்தியங்கள், வேத மந்திரங்கள் முழங்கிட கருடாழ்வார் உருவம் பொறிக்கப்பட்ட கொடி கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றது. ஆடிப்பெருக்கு திருவிழா நேற்று தினம் கொடியேற்றத்துடன் துவங்கியதை அடுத்து ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ கள்ளழக பெருமாள் அம்ச வாகனம், சிம்ம வாகனம், அனுமந்த வாகனம் என உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் தினமும் எழுந்தருளி கோவில் பிராகாரம் சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வரும் 9ஆம் தேதி நடைபெறவிருக்கின்றது. இதனை முன்னிட்டு அன்று அதிகாலை தேவியர்களுடன் சுந்தரராஜ பெருமாள் திருத்தேரில் எழுந்தருள்வார். அன்றைய தினம் சுந்தரராஜ பெருமாள் திருத்தேரில் எழுந்தருள்வார். அதனைத் தொடர்ந்து நடைபெறும் சிறப்பு பூஜைகளை அடுத்து காலை 8:40 மணிக்கு மேல் 8:55, 8:40 மணிக்கு மேல் 8:55 மணிக்குள்ளாக திருத்தேர் வடம் பிடிக்கும் நிகழ்வு நடைபெறுகின்றது. திருத்தேரோட்டத்தில் மதுரை மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அழகர் கோவிலுக்கு கூடுவார் என்பதால் கோவில் நிர்வாக சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது.